புத்தொழில் களம் என்ற புதிய முன்னெடுப்பை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இத்திட்டத்தின் மூலமாக சமூகத்திற்கு பயனளிக்கக்கூடிய வகையிலே சோஷியல் ஸ்டார்ட் அப்ஸை உருவாக்கவும், தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய இளம் தொழில் முனைவோருக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரவும் இந்த முனைப்பை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். இளைஞர்களே சமூக மாற்றத்தின் உந்து சக்தி. இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை உங்கள் தொழில் முயற்சியின் காரணமாக சோஷியல் ஸ்டார்ட் அப்ஸின் வழியாக இந்த இடைவெளிகளை உங்களால் குறைக்க முடியும் என்றால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 18-35 வயதிற்கு உட்பட்ட தூத்துக்குடியைச் சேர்ந்த இளம் தொழில் முனைவோர் இந்த முயற்சியிலே பங்கெடுத்து கொள்ளலாம். இது ஒரு போட்டி அல்ல, ஒரு வாய்ப்பு. தூத்துக்குடி மட்டுமில்லை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை உங்கள் பார்வையில் நீங்கள் எப்படி மாற்ற நினைக்கிறீர்கள் என்பதற்கு ஒரு வாய்ப்பாக, ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அடித்தளமாக இதை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். தேர்வாகும் 3 திட்டங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும். நிதியோடு அங்கே அவர்கள் உங்களுக்கு அந்த துறை சார்ந்த நிபுணர்களின் வழிகாட்டுதலும் வழங்கப்படும். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் ஒரு புதிய வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய இந்த முயற்சியிலே வாருங்கள், நீங்களும் பங்கேற்றுக் கொள்ளுங்கள், சமூகத்தை மாற்றுங்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்துக்